அவதூறாக விமர்சித்தால் இதற்கு மேலும் எங்களை எங்களுக்கு நிர்வாகிகள் திரு ராஜேந்திர பாலாஜி போன்ற அற்புதமான பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க கொஞ்சமோட வெக்கம் இல்லாம இப்படி பேட்டி கொடுக்கிறார் உங்களுடைய கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள் முத்தரசனர் பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி என்ன கொள்கை வைத்திருக்கின்றார்கள் கொள்கை வைத்திருக்கின்ற காரணத்தினாலே தான எங்களுடைய கட்சியில் எங்களுடைய கட்சியை அசைக்க முடியவில்லை உங்களுக்கு கொள்கை இல்லாத காரணத்தினால தானே தேஞ்சுக்கிட்டு போயிருக்கிறீங்க மக்களுடைய செல்வாக்கை இழந்துகிட்டு போயிருக்கிறீங்க நான் ஏற்கனவே பல நாங்கள் விளக்கி இருக்கிறோம் கொள்கை வேற கூட்டணி வேற இதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுடைய நிலைப்பாடு ஆனால் திமுக தலைமையிலே அங்கு வைக்கின்ற அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுகிறார்கள் பாரதிய ஜனதாவுக்கும் உங்களுக்கும் என்ன கொள்கை ஒரே கொள்கையாக கேட்கிறார் நான் தெளிவாக சொல்லிவிட்டேன் கொள்கை வேற கூட்டணி வேற இன்னைக்கு அவ்வப்போது தேர்தல் நடக்கும் அந்த தேர்தல் சூழ்க்கு ஏற்றவாறு ஒவ்வொரு கட்சியும் கூட்டணி வைக்கும் அந்த அடிப்படையில் முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் பாரதி ஜனதா திமுக கூட்டணி வச்சு நாடாளுமன்ற தேர்தலில் சந்தித்ததுல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக பாரதிய ஜனதா கூட்டணி வெற்றி பெற்று மத்தியிலே மரியாதைக்குரிய வாஜ்பாய் அவர்கள் பாரத தேர்ந்தெடுக்கப்பட்டு அந்த மத்திய அமைச்சரவையில் திமுக அங்கமைத்தது ஒரு திரு முரசிமார்கள் அந்த அமைச்சரவையில இடம்பெற்றார் அவருக்கு நோயாய் பெற்று ஒவ்வொரு ஆண்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார் அந்த காலகட்டத்தில் கூட பாரத ஜனதா அரசு மத்திய அரசு திரு முரசலி மாறனுக்கு கேபினட் அந்தஸ்துல அமைச்சரை கொடுத்தார்கள் அதையெல்லாம் திரு முத்தரசன் அவர்கள் மறந்து விட்டார் அடுத்தது இரண்டாயிரத்தி ஒன்னு சட்டமன்ற பொது தேர்தல் அப்பொழுது பாரதிய ஜனதா திமுக கூட்டணி வைத்ததா இல்லையா அப்பொழுது வைத்துதான கூட்டணி வைத்தான சட்டமன்ற தேர்தல சந்திச்சிங்க அதுக்கு முத்தரசு சொல்லுகிறார் அவர்கள் அதனால வெளியில் வந்துட்டார் திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ஆண்டு காலம் மத்தியிலே ஜனதா கிட்ட பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் ஐந்து ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தை அனுபவித்து விட்டு வெளியில வந்தீங்க உடனே வெளியே முத்தரசன் அவர்களே இதுதான் நாட்டு நடப்பு அது இல்ல இந்தியா கூட்டணி கூட்டணின்னு பல கட்சி ஒன்னா சேர்த்து இந்தியா கூட்டின்னு வச்சிருக்கீங்க அதனுடைய திட்டம் என்ன மத்தியில இருக்கின்ற ஆட்சி அகற்ற வேண்டும் என்பதுதான் இவருடைய அஜெண்டா இங்க ஒரே கொள்கையோட இருக்கிறீங்க இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலம் அந்த மாநில பல மாநிலத்தில் இருக்கின்ற பல கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து இந்தியா கூட்டணி என்ற ஒரு கூட்டணி அமைச்சிருக்கிறீங்க அதெல்லாம் ஒத்த கருத்துடைய கட்சியா கேரளாவில் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் ஒரே கொள்கையா இருக்குதா மேற்கு வங்காளத்துல மம்தா பனர்ஜியும் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரே கட்சி கொள்கையோட கூட்டணியா இதெல்லாம் மனதிலே வைத்துக் கொண்டு வேண்டும் என்ற திட்டம் மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அவதூறாக விமர்சித்தால் இதற்கு மேலும் எங்களை எங்களுக்கு கட்சியுடைய நிர்வாகிகள் திரு ராஜேந்திர பாலாஜி போன்ற அற்புதமான பேசக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம இப்படி பேட்டி உங்களுடைய கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி இன்றைக்கு சில கம்யூனிஸ்ட் கட்சிகள் மற்றும் திராவிட கழகம் வைத்த கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணி ஆட்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆட்சி கொழுக்கட்டை மாவிற்கு அச்சை கேட்டு வாங்குங்கள்